ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த அன்பர்கள், இந்த குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவுக்கு உங்க ராசியினுடைய 11ஆம் இடத்துல லக்னத்திற்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்த குரு பகவான் இப்ப உங்க மே மாசம் 1ஆம் தேதியில பார்த்து உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் நவே லாபம் தான், 12 நவே விரை. அப்ப நம்மளுடைய ராசியினுடைய 12ஆம் இடத்துல குரு இருக்காரு, ஏதாவது பிரச்சனை வந்துருமா? அவர் வந்து 7, 10 குடையவராச்சு, தொழில நஷ்டம் வந்துருமா? அல்லது திருமணம் ஆகுமா ஆகாதா? இல்ல மனைவிகளை பிரிஞ்ச பிரச்சனைகள் ஏதாவது புதுசா உருவாயிடுமா? இல்லைன்னா நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து தொழில் பார்ட்னரோ தொழில் செஞ்சுட்டு இருக்குமே, இதுல ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரக சஞ்சாரத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சில சாதக பாதங்களை இணைஞ்சுதான் அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்க ராசிக்கு 7, 10 குடையரா இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியினுடைய 4ஆம் வீட்டை 5ஆம் பார்வையை அவர் பார்த்துடுறாரு, 6ஆம் வீட்டையும் பார்த்துடுறாரு, அதுக்கப்புறம் உங்க 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார். பொதுவா 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம், 4ஆம் இடம் வந்து படிப்பு, 4ஆம் இடம் வீடு மண் மனை சொல்லக்கூடியது, 4ஆம் இடம் உங்களுக்கு விவசாயத்தை சொல்லக்கூடியது, 4ஆம் இடம் தாயாரை சொல்லக்கூடியது. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாயார் வழியில உங்களுக்கு இன்கம் கிடைக்கலாம், இல்லாட்டினா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரமும் கிடைக்கும். பணத்தெல்லாம் தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நான் வந்து இப்போ ஒரு இடத்த வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. சரி, இடத்த வாங்கிட்டோம், அதனால என்ன பிரயோஜனம்? நாளைக்கு தொழிலுக்கு விருத்திக்காக தொழிலை விரிவுபடுத்துக்காக இந்த இடத்த வாங்கி வைக்கிறேன், இப்போதைக்கு வேற எதுவும் பண்றதுக்கு இல்லை அப்படின்னா அந்த இடத்த நீங்க வாங்கி போடுவீங்க. இந்த காலகட்டத்துல திருமணம் சம்பந்தமான பேச்சுல கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ கல்யாண வயசுல இருந்தாலும் பரவாயில்லப்பா, நான் சம்பாதிக்கிறேன், சில சொத்துக்களுக்கு எல்லாம் அதிபதி ஆகணும், என்னுடைய நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு காமிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தை நீங்க ஏற்படுத்திக்கிட்டு இந்த ஆண்டை நீங்க கடக்கிறது தான் நல்லது. பிளஸ் உங்களுடைய மனசை ஒரு திடகாத்திரமா வச்சுக்க, அப்பப்போ ஒரு மன நோய் மாதிரி வந்து போகும், மன கஷ்டங்கள்லாம் ஏற்படும். சரி, மன கஷ்டம் வருது, ரொம்ப டேஞ்சரா இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. இந்த வலியை தாங்கினாதான் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். தேவையில்லாம பிறருக்கெல்லாம் வாக்குறுதி எதுவும் கொடுக்க வேண்டாம். நான் அதை செய்ய போறோம் இதை செய்ய போறேன்னு சொல்ல வேண்டாம். குடும்பம் நிலம் வாங்குவதற்கோ வண்டி வாங்குவதற்கோ நீங்க லோன் அப்ளை பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட நகைகள் இருந்தா அதை அடகு வச்சு அதன் மூலமாக உங்களுக்கு விரிவுபடுத்திக்கோ. இல்ல நான் லோன் தான் வாங்கணும்னா ஏன்னா உங்க 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் வீட்டை அவர் பாக்குறாரு. பொதுவா குரு வந்து 7, 10 குடையவராக இருந்து 6ஆம் வீட்டை பார்த்தால என்ன பண்றாருன்னா கடனை வாங்க வைக்கிறாரு, கடனை வளர்த்து விடுறாருன்னு தான் சொல்லணும். அப்போ உங்களுக்கு லோன் கிடைக்கும். லோன் எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இருக்கு. வேலை வேலைக்கு சரியா சாப்பிட்டுக்கோங்க, சரியான நேரத்துக்கு சரியான சாப்பாடு எடுத்துக்கோங்க. சாப்பிடாம வேலை பார்ப்போம், சாப்பிடாம இருக்க போறோம்னா உடம்பு கெட்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கும் பட்சத்துல அது குருவின் பார்வையில இருக்கு. அதனால என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து பொருளாதார ராசியா இருக்குது. பொருளாதாரத்துல ஒரு பக்கம் உங்களுக்கு கொடுத்தாலும் மன அழுத்தத்தையும் சாப்பிட முடியாத சுச்சுவேஷனையும் அது உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும். அதனால வயோதி காலத்துல இருக்கவங்களுக்கு ஏற்கனவே சில கெட்ட பழக்கம்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த கெட்ட பழக்கத்தை நிறுத்திருக்கு. ஏன்னா இந்த கல்லீரல் சார்ந்த சில பேருக்கு நோய்கள்லாம் கொடுத்துரும். இது எல்லாருக்கும் நடக்காது. யாருக்கேனும் ஏற்கனவே கெட்ட பழக்கங்கள் மது இது மாதிரி சம்பந்தப்பட்ட இருந்தவங்களுக்கு இருந்ததுன்னா அதை நிறுத்திடுங்க. சில பேருக்கு ஜாண்டிஸ் இந்த மாதிரி நோய்களை கொடுத்துரும். இந்த கெட்ட பழக்கம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இது. அது இல்லைன்னா மற்ற விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை அது உங்களுக்கு கொடுக்காது. அடுத்தபடியாக பார்க்கும்போது இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டா, கல்வி கற்கக்கூடிய மாணவர் இதுல உங்களுக்கு கல்வியில கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருந்து குருவின் பார்வையில் இருக்கும்போது என்ன செய்யும், உங்களுக்கு கல்வி கடன் கிடைக்கும்னு சொல்லலாம், அல்லது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய சுச்சுவேஷனை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். உயர் படிப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது அடிப்படை கல்வியாக இருக்கலாம், உயர் படிப்பாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மையை கொடுக்கும். நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். கஷ்டப்பட்டு படிச்சாலும் அதுக்கான உங்களுக்கு எதிர்காலம் ஒரு வளமையான நலமான ஒரு நாளாவே அமையும். எதிர்கால ஒரு சிறப்பு அம்சத்துக்கு இப்ப நீங்க அதுக்கான படிப்பு முயற்சிகள் எடுத்தாலும் மட்டுமே அதுக்கு வழி கிடைக்கும் தான் நம்ம சொல்லணும். இதுல முக்கியமாக IAS, IPS படிக்கக்கூடியவர்கள் அல்லது பேங்கிங் படிக்கிறவங்க, ப்ரொஃபஸரா இருக்க படிக்கிறவங்க அல்லது ஆசிரியர் துறைக்கு சார்ந்து இவங்க முயற்சி பண்ணவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாம். இந்த டிகிரி வைஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே, சட்டம் படிப்பிற்கு எல்லாமே இது மேன்மை மிக ஒரு ஆண்டாகவே அமைய போகிறது. இதுல முக்கியமாக எட்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அட்டமஸ்தானம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எட்டாம் இடம் அசிங்க, அவமானம், தோல்வி, வெளியூர், வெளிமாநிலம், ஆயுள் ஸ்தானத்தையும் சொல்றோம். அப்போ எனக்கு ஆரோக்கியத்துல குறைபாடு இருக்கவங்களுக்கு பணம் காசு செலவு பண்ணி ஆரோக்கியத்துல மீட்டு எடுத்துட்டு வந்துருவோம். எட்டாம் இடம் புதையல்னு சொல்லலாம். எட்டாம் இடம் வெளியூர் வெளிமாநில காசையும் சொல்லலாம். அப்ப நமக்கு அந்த மாதிரி விஷயத்துல நமக்கு அது. அப்ப எட்டாம் இடம் நமக்கு வந்து காசு பணம் புதையல் யோகத்தையும் சொல்லக்கூடியது. இல்லை எட்டாம் இடம் வந்து அபரிவிதமான பணத்தையும் சொல்லக்கூடியது. இதையெல்லாம் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுக்க செய்யும். இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க கவனமா உங்களுடைய வேலையையும் அல்லது சுய தொழிலையும் நீங்க செய்தீங்கன்னா பெருத்த ஒரு பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுக்க செய்யும். இதுல ஜாமீன் கையெழுத்து போடுறதோ அல்லது பிறகு சிபாரிசு செய்வதோ இந்த வேலையை மட்டும் நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். தொழில் ரீதியாக அல்லது வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஏற்றமிகு ஒரு ஆண்டாகவே அமையும். இதுல அரசியல்வாதிகள் அல்லது வந்து சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே பொதுவாகவே வந்து ஆரோக்கியத்துல பின்னடைவு இருக்குங்க. அலைச்சலோ அலைஞ்சு நிறைய எனக்கு கட்சியில புதுசா பொறுப்பு கொடுத்துட்டாங்க, பணம் காசு தான் செலவாயிட்டு இருக்கு, கௌரவத்துக்குன்னு என்னுடைய பெயர் தான் கொடுத்துட்டு இருக்கேன் தவிர பெருசா சம்பாதிக்க முடியலைங்க. ஆனா நீங்க விதை போடுற ஒரு ஆண்டாக இருக்கு, கவலையே படாதீங்க. எப்ப நம்ம விதை விதைச்சாதான் அறுவடை பண்ண முடியும். அது மாதிரி இது விதை விதைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நீங்க எடுத்துக்க உங்களுடைய முயற்சியும் ஃபுல்லாவே நீங்க உங்க களத்துல மக்களோட இணைஞ்சு கட்சி பணியெல்லாம் நீங்க ஆற்றுறீங்கன்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் சிறப்பு மிக்க ஒரு தலைமை பண்பு, தலைமை பதவி உங்களுக்கு கிடைக்கும். இதுல முக்கியமா சினிமா துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பினான்சியல் ரீதியா தயாரிப்பாளர்கள், சினிமா துறையிலுக்கு கடன் கொடுப்பவர்களுக்கு எல்லாமே நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி மிக்கதா இருக்கும். நீங்க ஸ்மால் பட்ஜெட்ல எடுத்தாலும் சரி அதுல லாபம் உள்ளதாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய நிறுவனங்களோடு நீங்க ஒப்பந்தம் ஏற்படுத்தி நீங்க சினிமா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதே நேரத்துல உங்க வீட்டுல பெண் குழந்தைங்களை யாரா இருந்தா அவங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். இதுல நீங்க கொடுக்கிற பணம், வாடகை பணம் அல்லது வாடகை வசூல் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே கண்டிப்பா கணக்க வழக்கெல்லாம் நீங்க சரியா வச்சுக்கணும். வேலையாட்களிடம் நீங்க கனிவாகவும் அவங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த வேலையாட்கள் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து சுமூகமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல கேது இருந்து குருவின் பார்வை இருந்தா ஏதோ சொத்து சம்பந்தமான வழக்கோ அல்லது பிரச்சனையோ அல்லது வாகனம் சார்ந்த ஒரு விபத்துகள் ஏற்கனவே செய்து அந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொடுமையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த வழக்கெல்லாம் தீர்த்துட்டு உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. உங்களுக்கு யாராவது வழிகாட்டியா இருந்தா குருநாதர்லாம் போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. குரு ஒருத்தர் ஆலோசனையின் பேரிலே உங்களுடைய செயல்பாடுகள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு வாழ்வில் இந்த ஆண்டு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வளர்ச்சியும் மலர்ச்சியும் மறுமலர்ச்சியும் ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. கூடுமானவரையும் இந்த ஆண்டு நீங்க ஆதி திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமாளை ஒரு தரம் போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒளி மிகுந்த ஒரு ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.